Hi friends, welcome back to Nidhi Payanam. Friends, இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக நம்ம போடுற ஒரு ஒரு வீடியோலையுமே கீழே கமெண்ட்டில் கேட்கக்கூடிய ஜென்ரலான கேள்வி, என்ஆர்ஐ பற்றி ஒரு வீடியோ போடுங்க. ஒரு என்ஆர்ஐ அவருடைய ரிலேட்டிவ்ஸ்க்கோ இல்லை பேரண்ட்ஸ்க்கோ ஒரு அமௌண்ட் அவர் அங்கே ஃபாரினில் சம்பாதிக்கக்கூடிய அமௌண்ட்டை இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு அனுப்புனா என்ன வித மாதிரி டேக்ஸ் ட்ரீட்மெண்ட் வரும் அப்படின்றது நம்மக்கிட்ட ரெகுலராகவே கேட்பாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போ என்ஆர்ஐயாக கன்வெர்ட் ஆகுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்தியாவில் இருந்து வெளியே போய், அதாவது அவுட் சைடு இந்தியாவுக்கு நீங்கள் வெளியே போய் நூற்றி எண்பத்தி ரெண்டு நாளைக்கு மேலே நீங்கள் அவுட் சைடு இந்தியாவில் ஸ்டே பண்ணிடுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு என்ஆர்ஐ அப்படின்ற கேட்டகரிக்குள்ளே வந்துடுவீங்க. இப்போ நீங்கள் ஒரு என்ஆர்ஐ ஆகிட்டீங்க, நீங்கள் ஃபாரினில் ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் இந்தியாவுக்கு பணம் அனுப்புகிறீங்க. அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு அனுப்புகிறவங்களுக்கு என்ன மாதிரி டேக்ஸ் ட்ரீட்மெண்ட் வரும் அப்படின்றது பார்க்கலாம். செகண்ட் ஒன், ரிசீவ் பண்ணிக்கிறவங்களுக்கு எப்படி டேக்ஸ் ட்ரீட்மெண்ட் வரும் அப்படின்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அனுப்புகிறீங்க இல்லையா, இப்போ அனுப்பும்போது உங்களுக்கு என்ன விதமான அக்கௌண்ட்டு வேணும், அதுக்கு எப்படி டேக்ஸ் ட்ரீட்மெண்ட் இருக்கும் அப்படின்னா, மூணு விதமான அக்கௌண்ட்டு ஜென்ரலாக ஒரு என்ஆர்ஐக்கு இருக்குதுங்க. ஒன்று NRO அக்கௌண்ட்டு, இன்னொன்று NRE அக்கௌண்ட்டு, இன்னொன்று எஃப்சிஎன்ஆர். இதில் இந்த எஃப்சிஎன்ஆர் அப்படின்றத நம்ம தூக்கி ஓரமாக வச்சுருவோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எஃப்சிஎன்ஆர் அக்கௌண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக நீங்கள் ஒரு நான் ரெசிடெண்ட்டாக இருக்கீங்க, என்ஆர்ஐயாக இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஃபாரின் கரன்சி இருக்கீங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸ்டி டாலர்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு யூஎஸ்டி டாலரை அப்படியே கொண்டு போய் அந்த எஃப்சிஎன்ஆர் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணலாம். ஸோ அதில் நீங்கள் டெபாசிட் பண்ணி அதில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது ஏர்ன் பண்ணலாம். இப்போ இந்த எஃப்சிஎன்ஆர் அக்கௌண்ட் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃபுல்லி எக்ஸாம்ட்டு தான். இப்போ அடுத்த ரெண்டு கேட்டகரி இருக்குது இல்லைங்களா, NRE அக்கௌண்ட்டு, NRO அக்கௌண்ட்டு. இப்போ நீங்கள் பணம் சென்ட் பண்ணுறீங்க, அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு பணம் சென்ட் பண்ணுறீங்க. இப்போ என்ஆர்இ அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் என்ஆர்இ அக்கௌண்ட்லேருந்து சென்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டுக்கு ஃபுல்லி எக்ஸாம்ட்டு தான். ஸோ நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருக்கீங்களோ அந்த கண்ட்ரினுடைய இன்கம் டேக்ஸுக்கு இன்கம் டேக்ஸ் ஆக்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு டேக்ஸை கட்டிட்டு தான் உங்களுடைய என்ஆர்இ அக்கௌண்ட்டுக்கு வருது. ஸோ நீங்கள் என்ஆர்இ அக்கௌண்ட்லேருந்து அனுப்பும்போது உங்களுக்கு எந்த விதமான டேக்ஸ் அப்படின்றது அனுப்புகிறவங்களுக்கு வராது. ரிசீவ் பண்ணுறவங்க செகண்ட் பாயிண்டில் பார்ப்போம். இந்த என்ஆர்இ அக்கௌண்ட்டில் நீங்கள் என்ன பணம் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபாரினில் சம்பாதிக்கக்கூடிய பணம் மட்டும்தான் அந்த அக்கௌண்ட்டை டெபாசிட் பண்ண முடியும். ஸோ இந்தியாவிலேருந்து ஒரு இன்கம் வருது, அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் நான் என்ஆர்இ அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுறேன் அப்படின்னா பண்ண முடியாது. அடுத்து NRO அக்கௌண்ட்டு. இப்போ நீங்கள் ஒரு NRO அக்கௌண்ட்டு மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஃபாரின் மணியும் நீங்கள் அதில் டெபாசிட் பண்ணிக்கலாம், இந்தியாவிலேருந்து வரக்கூடிய இன்கமும் நீங்கள் அதில் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு N R O account வச்சுருக்கீங்க. ஸோ இந்தியாவில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க, நீங்கள் இங்கே அங்கே இருந்துக்கிட்டு நீங்கள் இங்கே ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய வருமானம் அந்த N R O அக்கௌண்ட்டில் போட்டுக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு F D வச்சுருக்கீங்க, ஃபிக்ஸட் டெபாசிட் வச்சுருக்கீங்க, அந்த இடத்துல அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்றது N R O அக்கௌண்ட்டில் இருக்கலாம். ஒரு நீங்கள் ஃபாரினில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி இங்கே வாங்கி போட்டிருக்கீங்க, அதுக்கு ஒரு ரெண்ட் அப்படின்றது ரெண்டல் இன்கம் வருது அப்படின்னா அந்த அமௌண்ட்டுமே நீங்கள் உங்களுடைய N R O அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஒரு N R O அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் பணம் உங்களுடைய பேரண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ அனுப்புகிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல டேக்ஸ் வருமானா நீங்கள் எந்த மணி சென்ட் நீங்கள் எந்த மணி சென்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் ஃபாரினில் ஏர்ன் பண்ண மணியை நீங்கள் அனுப்புகிறீங்க அப்படின்னா ஃபுல்லி எக்ஸம்ப்டு. இப்போ இந்தியாவில் உங்களுக்கு இன்கம் ஜென்ரேட் ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்கம் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிருக்கு அந்த N R O அக்கௌண்ட்டில், அல்லது ஷேர் மார்க்கெட்டில் வந்த பணத்தையோ அல்லது ரெண்டல் இன்கமாக வந்த பணத்தையோ நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு அனுப்புகிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக T D S cut பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் அந்த பணத்தை அனுப்புகிறீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி டேக்ஸ் ஆயிடுச்சு தேர்ட்டி பர்சன்ட்டு, அதுக்கு ரிமைனிங் தான் உங்களுக்கு வரும். இப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்கமோ அல்லது வாடகை வருமானமோ N R O அக்கௌண்ட்டில் ஒரு ஒரு லட்ச ரூபா வருது அப்படின்னா அதில் தேர்ட்டி பர்சன்ட் முப்பதாயிரத்தை கட் பண்ணிக்கிட்டு செவன்ட்டி பர்சன்ட் அப்படின்றது தான் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். ஸோ நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் அனுப்புகிறீங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் உங்களுக்கு இந்தியாவில் டேக்ஸ் ஆயிடுச்சு. கொடுக்குறவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டேக்ஸ் வரும். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு என்னாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அடுத்து செகண்ட் பாயிண்ட்டு, ரிசீவ் பண்ணிக்கிறவங்களுக்கு டேக்ஸ் வருமா அப்படின்றது நம்ம இதுக்கு மேலே தொடர்ந்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரிசீவ் பண்ணிக்கிறவங்க உங்களுடைய ரிலேட்டிவாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸம்ஷன் தான். ஸோ நோ டேக்ஸ். யார் அந்த பணத்தை நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா அனுப்புறீங்க, அந்த ஒரு லட்ச ரூபாயை அவங்க வாங்கிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் டேக்ஸ் ஃப்ரீ தான். ஸோ எந்த விதமான டேக்ஸுமே கட்ட தேவையில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த இடத்துல ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னா யார் யார் அப்படிங்கிறத income tax act section fifty six அப்படின்றது எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதில் யார் யாரெல்லாம் ரிலேட்டிவ்னா ஃபாதர், மதர், ஹஸ்பண்டுனா ஒய்ஃபு, ஒய்ஃபுனா husband, son, daughter, grandfather, grandmother, grandchildren. இப்போ இவங்களெல்லாம் ரிலேட்டிவ்க்கு கீழே இன்கம் டேக்ஸ் ஆக்டில் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், இது போக ஒரு இந்தியாவிலேயே இருக்கக்கூடியவர், இந்தியாக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இந்தியாக்குள்ளே இருக்கக்கூடிய அவருடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு அமௌண்ட்டு கொடுக்குறாரு அப்படின்னா அதுக்கு டேக்ஸ் ட்ரீட்மெண்ட் எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பேசியிருக்கோம். அது மேலே நான் ஐ கார்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக அதில் போய் பாருங்கள். அந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ரிலேட்டிவ் பற்றி டீட்டெயில்டாக பேசியிருப்போம். ஸோ அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை போய் பாருங்கள். இந்த ரிலேட்டிவ்ஸ்க்கு ஒரு N R I பணம் கொடுக்குறாரு அப்படின்னா அது ஃபுல்லி எக்ஸம்ட் தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸம்ட்டுக்கு கீழே தான் வருது. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அந்த மாதிரி பணம் கொடுக்குறாங்களே, ஃபுல்லி எக்ஸம்ட்னு சொல்லிட்டோம். அதுக்காக என்னாச்சும் லிமிட் இருக்குதா? இப்போது இந்த அமௌண்ட் வரைக்கும் தான் எக்ஸம்ஷனு, இந்த அமௌண்ட்டுக்கு மேலே போனால் இத்தனை பர்சன்ட் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு என்னாச்சும் ஒரு ஸ்லாப் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஸ்லாபுமே கிடையாது. நீங்கள் ஐம்பதாயிரம் வாங்கினாலும் சரி, ஒரு லட்சம் வாங்கினாலும் சரி, பத்து லட்சம் வாங்கினாலும் சரி, ஒரு கோடி வாங்கினாலும் சரி, என்ன அமௌண்ட் அன்லிமிட்டெட் அமௌண்ட்டு ரிலேட்டிவ்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபுல்லி எக்ஸாம்ட்டு தான். ரிசீவ் பண்ணிக்கிறவங்களுக்கு எந்த விதமான டேக்ஸுமே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிஃப்ட்டு வாங்கிக்கிறோம். ஸோ இதுக்கு என்னாச்சும் டாக்குமெண்ட் நம்ம மெயின்டைன் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கிடையாது. பட் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா பெட்டர். ஒரு கிஃப்ட் லெட்டர் மாதிரி போட்டுக்கலாம். அந்த கிஃப்ட் லெட்டரில் என்ன என்னென்ன இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் உங்களுக்கு அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, அதாவது சென்டர் நேமு, ரிசீவர் நேமு, யார் பணம் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிறது, என்ன தேதியில் கொடுக்குறீங்க அப்படின்றது, அடுத்து ரிலேஷன்ஷிப்பு, என்ன ரிலேஷன் உங்களுக்கு, ஃபாதரா, மதரா, ஹஸ்பண்டா, ஒய்ஃபா, சன்னா, டாட்டரா, இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் போட்டு, அடுத்து அமௌண்ட்டு என்ன அமௌண்ட்டு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்றது, அடுத்து பர்பஸ். பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா gift to love and affection அந்த மாதிரி போட்டுக்கலாம். சிக்னேச்சரு கீழே லாஸ்ட்டாக டேட்டு போட்டு நீங்கள் ஒரு லெட்டர் மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு அது கண்டிப்பாக யூஸ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஏ ஃபோர் ஷீட்டில் எடுத்துக்கிட்டாலே போதும். ஸோ ஏ ஃபோர் ஷீட்டே போதுமானது. ஒரு சேஃபர் சைடு நான் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதிக்கலாம். அதனுடைய வேல்யூ இரநூறுவா அப்படின்றது இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நீங்கள் இந்தியாவில் பணம் ரிசீவ் பண்ணிக்கிறீங்க இல்லையா, அப்படி ரிசீவ் பண்ணும்போது பேங்க்லேயுமே ஒரு சில டாக்குமெண்ட் கேட்பாங்க. அது என்ன பர்பஸ்னால் இன்கம் டேக்ஸ் பர்பஸ்க்காக கிடையாது. பட் நீங்கள் அமௌண்ட் ஒரு பல்காக ஒரு அமௌண்ட்டு ரிசீவ் பண்ணுறீங்க, அவங்க அக்கௌண்ட்டில் டெபாசிட் ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பேங்க் என்ன பண்ணுவாங்கன்னா இன்கம் டேக்ஸுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அது தனி கதை. பட் ஒரு ஃபாரின் அமௌண்ட் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்குள்ளே வருது அப்படின்னா அவங்க உங்ககிட்ட அதாவது ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃப் கேட்கலாம். உறவினர் முறை யாருக்கிட்டேருந்து வந்திருக்கு அப்படின்றது பேங்க் சைட்லேருந்து கேட்கலாம். அடுத்து பணம் அனுப்புகிறவனுடைய பாஸ்போர்ட் காப்பி ஒன்று பேங்க் சைடுலேருந்து கேட்கலாம். அடுத்து கிஃப்ட் லெட்டர் நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கிஃப்ட் லெட்டர் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த கிஃப்ட் லெட்டரும் சரண்டர் பேங்க்குக்கு கொடுக்கலாம். இது பேங்க் சைடு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஆன்டி மணி லாண்ட்ரிங் கம்ப்ளைண்ட்ஸ்க்காக தான், வேறு எதுவும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். இப்போ ஒருத்தர் துபாயில் இருக்கார். அவர் அவருடைய பேரண்ட்ஸுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணம் அனுப்புகிறாரு. அவர் என்ஆர்இ அக்கௌண்ட்லேருந்து அனுப்புகிறாரு. ஸோ அந்த பணத்துக்கு ஆல்ரெடி அவர் துபாயில் டேக்ஸ் கட்டிட்டார். ஸோ அதை அவருடைய பேரண்ட்ஸ்க்கு இங்கே இந்தியாவுக்கு அனுப்புகிறாரு. ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்றது டேக்ஸ் ஃப்ரீ தான். ஸோ வாங்கிக்கிறவங்களுக்கும் சரி கொடுக்குறவங்களுக்கும் சரி எந்த விதமான டேக்ஸுமே கிடையாது, ஆல்ரெடி அவர் டேக்ஸ் கட்டிட்டாரு அப்படின்றதுனால. அடுத்து எக்ஸாம்பிள் ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது பாயிண்ட்டு அவருடைய பேரண்ட்ஸ்க்கு, அவர் அதே தான் துபாயில் இருக்கார், அவருடைய பேரண்ட்ஸ்க்கு மந்த்லி மெயின்டெனன்ஸ்க்காக ஒரு முப்பதாயிரரூவா அமௌண்ட்டு அப்படின்றத அனுப்புகிறாரு. ஸோ மாதம் மாதம் அனுப்புகிறாரு. ஸோ இப்போ இதுவுமே அவருக்கு கொடுக்குறவருக்கு டேக்ஸா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்குறவருக்கும் சரி வாங்கிக்கிறவங்களுக்கும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் டேக்ஸ் ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எக்ஸாம்பிள் நம்பர் மூணு, அவரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் குரோர் அவருடைய பேரண்ட்ஸுக்கு அவருடைய என்ஆர்இ அக்கௌண்ட்டில் ஒரு ஒன் குரோர் இருக்குது. அந்த ஒன் குரோர் அப்படியே அவருடைய பேரண்ட்ஸ்க்கு அனுப்புகிறாரு. ஸோ இங்கே ஒரு லேண்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேரண்ட்ஸ் நேமில் வாங்கலாம் அப்படின்ட்டு அனுப்புகிறாரு. ஸோ லிமிட் வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கும், ஒன் குரோர் இருக்குது, அதுக்கு என்னாச்சும் டேக்ஸ் மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா even any amount unlimited amount தான், எந்த விதமான டேக்ஸுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கிஃப்ட் டேக்ஸ்லேயே ஒரு மித்து இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே நம்ம அமௌண்ட் வாங்கிக்கிறோம் அப்படின்னா நம்ம இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்ற ஒரு மித்து இருக்குது. அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் வாங்கக்கூடிய அமௌண்ட்டு கிஃப்டாக தான் வாங்குறீங்க. ஸோ கிஃப்ட்டுக்கு டேக்ஸ் ஃப்ரீ அப்படின்றதுனால அந்த கம்பல்சரி கிடையாதுங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு பத்து லட்சமோ ஒரு கோடியோ அந்த பேரண்ட்ஸுக்கு அமௌண்ட்டுக்கு வந்துடுது அப்படின்னா இப்போ அவங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிஃப்ட்டு தான், இன்கம் கிடையாது. இன்கம்னா தான் நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும். இது ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு தான். ஸோ மித் நம்பர் டூவில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த கிஃப்ட்டுக்கு டேக்ஸ் அப்படின்றது கிடையாது. இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறவங்களா இருந்தாலுமே இப்போ இந்த கிஃப்ட்டு வாங்கினது நான் எங்கேயாச்சும் இன்கம் டேக்ஸில் டிக்ளேர் பண்ணணுமா அப்படின்னா எந்த விதமான டிக்ளரேஷனும் பண்ண தேவையில்ல. டிக்ளேர் பண்ணுறதுக்கு ஆப்ஷனே கிடையாது. நான் இவர்கிட்ட இன்னார்கிட்ட இவ்வளோ கிஃப்ட் வாங்கினேன் அப்படின்றத டிக்ளேர் பண்ணுறதுக்கு ஐடிஆர் ஃபார்மில் ஆப்ஷனே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்னொரு மித்து இருக்குது. ஒரு என்ஆர்ஐ வந்து இந்திய இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு பணம் அனுப்புகிறாரு அப்படின்னா ஆர்பிஐ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும் அப்படின்றது ஒரு மித்து இருக்குது. அதுவுமே கிடையாது. அப்படிலாம் அதெல்லாம் எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. தாராளமாக அவங்க அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ தாராளமாக பணம் அனுப்பிக்கலாம், எக்ஸம்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இதில் உங்களுக்கு என்னாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம். Tata, bye bye, see you.